இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, என் செகண்ட் பேபியோட 4th birthday தான். இன்றைக்கி ஒரு பர்த்டே செலிப்ரேஷன் விலாகாக தான் இருக்க போகுது. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வாங்க எப்படி செலிப்ரேட் பண்ணோன்னு பார்க்கலாம். பாப்பாவோட பர்த்டே வந்து ஜனவரி 19 தாங்க. இது வரைக்கும் நாங்கள் ஒரு தடவை கூட பாப்பாவோட பர்த்டே வந்து செலிப்ரேட் பண்ணதே இல்லை. ஃபஸ்ட்டு பாப்பா கூட நாங்கள் பிறந்த நாள் வந்து செலிப்ரேட் பண்ணும்போது வீட்டில் தான் பண்ணியிருந்தோம். அப்போ சொந்தக்காரவங்க, ஊரில் இருக்கவங்க நிறைய பேர் கூப்பிட்டு ஒரு ஆடு சமைச்சு அப்படி சாப்பாடு போட்டோம், கேக் வெட்டியிருந்தோம். ஆனால் வந்து செகண்ட் பேபிக்கு வந்து இது வரைக்குமே பிறந்த நாள் நாங்கள் கொண்டாடினதே இல்லை. ஸோ இந்த வருஷம் செலிப்ரேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் எங்கள் தோப்பில் வந்து சமைச்சு கேக் வெட்டியிருந்தோம். இது வந்து எங்கள் மாமா வந்து காவை காக்கிற தோப்பு தான். இது வந்து ஒரு 25 வருஷம் இல்லை 30 வருஷத்துக்கிட்ட வந்து காவை காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. நாங்கள் வந்து சிக்கன் பிரியாணி தான் சமைச்சோம். நான் சமைக்கலை. நான் வந்து இந்த க்ளீனிங்கு, கட்டிங் ஒர்க்கு இது மட்டும் தான் பண்ணி கொடுத்தேன். எங்கள் அண்ணன் தான் சமைச்சாங்க. எங்கள் அண்ணன் வந்து மதுரையிலே ஒத்தக்கடையில் வந்து ஹோட்டல் வச்சுருக்குறாங்க. அதனால் வந்து எங்கள் அண்ணன் பிரியாணி நல்லா பண்ணுவாங்கன்னு எப்போ எங்கள் வீட்டுக்கு எங்கள் அண்ணன் வந்தாலுமே எங்கள் அண்ணனை தான் நாங்கள் பிரியாணி பண்ண சொல்லுவோம். அதனால் வந்து சிக்கன் பிரியாணி 65, அப்புறம் வந்து ஆனியன் ரைத்தா, அதுக்கப்புறம் அந்த கத்திரிக்காயில் கூட்டு பண்ணுவாங்கள்ல, அது எல்லாமே எங்கள் அண்ணன் தான் சமைச்சாங்க. நாங்கள் வந்து இந்த மாதிரி வேலை, எங்கள் வீட்டுக்காரர் வந்து அடுப்பெரிக்க வந்து ஹெல்ப் பண்ணாங்க. தோப்புலேயே உட்காந்து சமைக்கும் போது வீட்டில் சமைக்கிறத விட ஏதோ ஒரு டேஸ்ட்டு கொஞ்சம் கூட இருக்கும் அந்த விறகு வச்சு சமைக்கும் போது. என்னென்னு தெரியல, அந்த அட்மாஸ்பியருக்காகவே அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பர்த்டேக்கு வந்து நாங்கள் யாரையுமே பெருசாக கூப்பிடலை. எங்கள் மொதல் நாத்தனார் வீடு, ரெண்டாவது நாத்தனார், அப்புறம் எங்கள் வீட்டுக்காரோட ஃப்ரெண்ட்ஸு, அப்புறம் எங்கள் மாமனாரோட ஃப்ரெண்ட்ஸு, நாங்கள் மட்டும்தான் இருந்து தான் அதை பர்த்டே கொண்டாடினோம். அதனால் அளவாக ஒரு 10 பேர் 15 பேர்கிட்ட சாப்பிட்ற மாதிரி பிரியாணி தான் நாங்கள் ரெடி பண்ணியிருந்தோம். எனக்கு வந்து இந்த மாதிரி கட் பண்ணுற வேலை மட்டும்தான் நான் பண்ணி கொடுத்தேன். அதுக்கப்புறம் ஃபுல்லாக வீடியோ தான் எடுத்துகிட்டு இருந்தேன். எங்கள் அண்ணியும் அண்ணனும் தான் சமைச்சிட்டு இருந்தாங்க, ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தாங்க எங்கள் அண்ணி. இவங்க வந்து எங்கள் அண்ணன், எங்கள் அண்ணனுக்கே வந்து எங்கள் நாத்தனாரை கட்டி கொடுத்து நான் வந்து இந்த வீட்டில் கல்யாணம் பண்ணி பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுத்த மாதிரி தான் கல்யாணம் பண்ணியிருக்கோம். எங்கள் அண்ணனும் அண்ணியும் வந்து கிண்டல் பண்ணிக்கிட்டே சமைச்சிக்கிட்டு இருந்தாங்க. வீடியோவில் இப்படி சொல்லு அப்படி சொல்லு அப்படின்னு. அது ஜாலியாக, அது ஒரு பெரிய சமையல் வேலை மாதிரியே தெரியலை. டக்கு டக்கு டக்குன்னு முடிஞ்ச மாதிரி தான் இருந்துச்சு. சமைச்சி தம் போட்டு எல்லாமே எடுத்து வச்சோம்.
நல்லா கழுவி ஊற்றிட்டீங்களா? ஆமாம், எங்கள் அண்ணனையும் கழுவி ஊற்றிட்டீங்களா?
இப்படியே ஜாலியாக பேசிட்டு தான் சமைச்சோம். இன்றைக்கி நாங்கள் ஆள் கம்மியாக இருக்கோம். ஆனால் நான் கல்யாணம் ஆகி வந்த டைம்லேருந்து ஒரு 8 வருஷமாகவே நிறைய தடவை தோப்பில் வந்து சமைச்சிருக்கோம். 20-30 பேருக்கு மேலே சொந்தக்காரவங்க எல்லோரும் வந்தால் எங்களோட சமையல் வந்து வீட்டில் அதிகம் சமைச்சதை விட தோப்பில் தான் நாங்கள் சமைச்சு சாப்பிடுவோம். அதுதான் எல்லாரோடையும் இருக்கும்போது அது ஒரு நல்லா இருந்துச்சு. ரொம்ப நாளாச்சு இந்த மாதிரி சமைச்சு. அதுக்கப்புறம் பிரியாணி எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. நல்லாவே எங்கள் அண்ணா சமைச்சிருந்தாங்க. டேஸ்ட்டுமே சூப்பராக வந்துருந்துச்சு. பர்த்டேக்கு கடையில் வாங்கினா எப்படி ஒரு ஹோட்டல் ஆர்டர் பிடிச்சி கொடுப்போமோ அந்த மாதிரி டேஸ்ட்டாகவே அண்ணன் பண்ணியிருந்தாங்க.
அதுக்கப்புறம் சாப்பிட்டுட்டு நம்ம கேக் வெட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆள் இன்னும் கொஞ்சம் வர வேண்டியது இருந்துச்சு. அதனால் சாப்பிட்ருவோம். சாப்பிட்டுட்டு லேட் ஆகிடுச்சு வேறு, ஒரு 2 மணிக்கிட்ட ஆகிடுச்சு. அதனால் சாப்பிட்டுட்டு கேக் வெட்டுவோம்னு சொல்லிட்டு நாங்கள் சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். இந்த ஃபஸ்ட்டில் உட்காந்துருக்கால இவ தான் வந்து இவளுக்கு தான் பர்த்டே கேர்ளு. அது வந்து அவங்க அத்தை எடுத்து கொடுத்த ட்ரெஸ்ஸு, அதை தான் போடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை போட்டுட்டான். நாங்களுமே அப்புறம் சாப்பிட்டோம். எல்லாருமே அண்ணன் அண்ணி அப்புறம் எங்கள் வீட்டுக்காரோட ஃப்ரெண்ட்ஸு எல்லாருமே சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டு கேக் வெட்டும் போது நாங்கள் சரியாக வீடியோ எடுக்கலை, ஏன்னா பாப்பா பக்கம் போயிட்டதால். இது வந்து எங்கள் சின்ன நாத்தனாரோட
பொண்ணு, அப்புறம் அண்ணன் பசங்க எல்லாருமே. இன்னும் நிறைய குட்டீஸ் இருக்கிறாங்க, எல்லாம் மிஸ் பண்ணியாச்சு.
எனக்கு சொல்லுங்கள், என் வீட்டில் மட்டும்தான் அப்படியா இல்லை உங்கள் வீட்லேயும் அப்படியான்னு சொல்லுங்கள். மோஸ்ட்லி நம்ம வந்து 2 பிள்ளைங்க இருந்துச்சுன்னா ஃபஸ்ட்டு பசங்களுக்கு வந்து நம்ம எப்படி செலிப்ரேட் பண்ணுறோமோ அதில் பாதி கூட நம்ம ரெண்டாவது பசங்களுக்கு செலிப்ரேட் பண்ணுறதே கிடையாது. நானும் அப்படி தான் ஒரு 4-5 வருஷமாகவே அவளுக்கு செலிப்ரேட் பண்ணாமலே விட்டுட்டோம். இந்த தடவை தான் ஒரு திருப்தியாக பிறந்த நாள் பாப்பா கொண்டாடின மாதிரி இருந்துச்சு. அப்புறம் எங்கள் வீட்டுக்காரோட ஃப்ரெண்ட்ஸோடு உட்காந்து வெத்தலை பாக்கு போட்டு ஒரு ஜாலியான ஒரு விளாகாக தான் இருந்துச்சு. இந்த வீடியோ போஸ்ட் பண்ணலாமா வேணாமானே டவுட்டாக இருந்துச்சு. சரின்ட்டு அவங்க வாங்கிட்டு வந்த கிஃப்ட்டை எல்லாத்தையுமே வாங்கி வச்சுட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். நேராக எங்கள் வயலுக்கு போயிட்டோம்.
அதுக்கப்புறம் ஊர்லேருந்து வந்த நாத்தனார் வீடு எல்லாருமே கிளம்பிட்டாங்க. அவங்க கிளம்புனதுக்கப்புறம் நாங்கள் வயலுக்கு வந்துட்டோம்.
லாஸ்ட் வீடியோ நாற்று கட்டின வீடியோ நான் போட்டிருப்பேன். அன்றைக்கி தான் நடவுமே நடந்துச்சு. அது முடிஞ்சு ஒரு 3வது நாள் தான். அங்கே தூரத்தில் பாருங்கள் எவ்வளோ கொக்கு உட்காந்துருக்குன்னு. அந்த கொக்கு எல்லாமே வந்து வயலில் உட்காந்து நெல்லெல்லாம் இதுவாக்கிருச்சு. அதை பார்க்க தான் வந்தோம்.
பார்த்துட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். இன்றைக்கி நாள் ரொம்ப நல்லபடியாக முடிஞ்சுது. வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.